வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து எம்டி எடுத்துன்னு இண்டூர்லேருந்துங்க மகாராஷ்டிரா பார்த்த மாதிரி போகிறோம். மண்மேடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாங்க. இங்கே வாடகை வந்து டல்லாக இருக்குதுங்க. அதனால் கீழே போய் வெங்காயம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா போட்டுக்கிறேங்க. அதனால் அப்படியே வண்டி பொறுமையாக எடுத்து உருட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:20ங்க. அப்படியே நான் புறப்பட புறப்பட வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. சும்மா ஸ்வைன்னு போகுங்க. எவன் தான். கரெக்டாக பாயிண்ட்டுக்கு இன்னும் ஒரு 250 கிலோமீட்டர் இருக்குங்க லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்கு. சும்மா காடுல மலை பிரிச்சு மேய்துங்க. வியூ மட்டும் தாறு மாறா இருக்குங்க. இங்க பாருங்க, சரியான மலை வா. ஆனா வியூ டாப் நாச்சுங்க. லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, நான் சொன்னேன்லங்க இந்த ரோடு நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி ரோடை சுத்தி விட்டாங்க அப்படின்னு. அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோ அப்லோட் பண்ணுங்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த ரோடு பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் இப்படி போறது இல்லை, இப்படி தான் போய் ஆகணும். ஆனா பிரேக் நிக்காத நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த ரோடை பந்து பண்ணி இப்போ இந்த ரோடு விட்டாங்க. பயங்கரமா மலையை குடஞ்சிருக்கிறாங்க.
ரோடு வேலை இதுலயும்
நம்ம ஆளுங்க ஆக்சிடென்ட் பண்ணுவாங்க.
இதுலயுமே விட்டுங்கிறாங்க.
ஆனா ரோடு நல்லா போட்டுக்கிறாங்கண்ணா. மலையை குடஞ்சி பள்ளமாக்குற இடத்துல எல்லாம் சூற பண்ணுறாங்க.
அப்படியே குறைஞ்சு அப்படியே அங்க கொட்டிக்காங்க பாத்தியா?
பள்ளம் இருக்கிற இடத்துல குடஞ்சி குடஞ்சி கொட்டிட்டாங்க. சூப்பரா இருக்குது. வார்த்தையே இல்லைங்க சொல்றதுக்கு. அழகு அந்த அளவு அழகா தெரியுது. மலையும் பசையன் சூப்பரா இருக்குது. ரெண்டா பக்கம் மலையை குடஞ்சி வச்சிருக்கிறாங்க. ரோடு அப்படியே ஸ்கைக்குள்ள போற மாதிரியே ஒரு ஃபீல் தான். மேகமூட்டத்து நடுவுல போற மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இந்த பக்கம் அதே வார்த்தையே இல்லை.
ரோட்ல போன் பாக்க இருக்குது, அங்க எங்களுக்கு தெரியல, எல்லாம் போன் பண்ணாங்க, தப்பா போன் பண்ணாங்க.
நம்ம தமிழ்நாட்டு வண்டி சிங்கிள் டிரைவர் போலுக்குதுங்க. டயர் பர்ஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போல்ட்டை மட்டும் போட சொன்னுக்குறாங்க. அது மட்டும் போட்டா வேலை முடிஞ்சுச்சு. நம்ம அண்ணன் போட்டுனுக்குறாங்க ஆல்ரெடி. எம்டியில் போறனாலங்க சும்மா கொம்முன்னு இருக்குதுங்க வண்டி. இதே லோடு வண்டி இருந்தா காத்திரிங்க வந்துருக்கணும், இல்லைன்னா கீர்லேயே வந்துருக்கணும். அருமையா வந்துருக்கும். அங்க மலை மேல ஒரு கோயில் கூட இருக்குங்க. என்ன கோயிலுன்னு தெரியல, ஆனா சூப்பரா இருக்கு கோயில்.
பயங்கர க்ரீனாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க. இங்கெல்லாம் ட்ரோன் விட்டோன்னு ஆசை இருக்குங்க. இங்கே ட்ரோன் விட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ டைம் அந்த அளவு இல்லைங்க.
ட்ரோன் விட்டா சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு.
அருமையாக இருக்கும் ட்ரோன் விட்டா. சரி விடுங்க, அடுத்த நேரம் வரும்போது கன்ஃபார்ம் விட்டுறலாம். ஏறும்போது விட்டுருந்தா சரியா போயிட்டுருக்கோம். வண்டி பொறுமையாக ஏறும்போது விட்டா அருமையாக இருந்துக்கும்.
இது ஓரம் போட்டுருந்தானா?
அடுத்த டைம் விட்டுக்கலாம். ஃபைனலி டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுதுங்க. பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஃபுல்லுமே வெங்காயமாக இருக்கும். இந்த பக்கம் திருப்புற பாருங்க. நம்மளது 4வது நம்பருங்க, 4 நம்பர். இந்த பாருங்க வெங்காயத்தை. ஆனால் எல்லாம் எக்ஸ்போர்ட் வெங்காயம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக தெரியலங்க. நல்லா குண்டு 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 குண்டா அருமையாக இருக்குது வெங்காயம். வெங்காயம் லோடுங்க. வெங்காயத்தை வந்து இன்னும் மூட்டை பிடிச்சி ரெடியாக வச்சுக்கிறாங்க நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், இன்னும் லோடு இன்னும் ஏற்ற ஆரம்பிக்கல. கரெக்டாக பாயிண்ட் விட்டாச்சு. எப்போ லோடு ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். டைம் இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:30 ஆகுதுங்க. அந்த வண்டி பாய் போட்டு வந்த உடனே நம்ம வண்டி ஏற்றி விட்றோம் அப்படின்னு சொல்லிங்கிறாங்க. பார்ப்போம் எத்தனை மணிக்கு ஏற்றி விட்றாங்க, எத்தனை மணிக்கு கிளம்புறாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வெங்காயமே கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் 60 கிராம் வரும்னு நினைக்கிறேங்க. எல்லாம் எவ்வளோ கிலோ பையன்னு தெரிலங்க. சரியான வெங்காயம், வெங்காயத்தோட கடல் இது. உப்பு கடல், வெங்காய கடல் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதுங்க. அந்த பக்கம் இருக்கிற வெங்காயம் கொஞ்சம் பெரு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த பக்கம் இருக்கிற லைட்டாக சின்னசாக தான் இது. லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 8:50. 1 2 3 4 5. இன்னொரு 5 விடுமா? சரியான வேகம் ஏற்றுறாங்க. லோடு ஒருத்தர் ஏற்றி ஏற்றி விட்டுனேக்கிறான், எடுத்து வந்து எடுத்து வந்து போட்டுனேக்கிறாங்க. 10 இது 1 1 2 3 4 5 11 உட்காருதுங்க. 11 மூட்டை.
பாதி லோடு ஏற்றிட்டாங்க, முழுசாக ஏற்றி விட்ருவாங்க. ஒரே இடத்துல ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லுங்கிறாங்க. பார்க்கலாம். லோடு ஆயிடுச்சுங்க. இன்னொரு 2 அட்டி போட்டால் முடிஞ்சு தைச்சுன்னுக்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஸ்டாமினா மட்டும் ஒரே மாதிரிங்க. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், ஏற்ற ஆரம்பிச்சாங்கன்னா ஒரே மூச்சை ஏற்றிடுறாங்க. ஒரு நடுவில் ஒரு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்தாங்க, ஒரு 2 நிமிஷம் முழுசாக ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 2 அட்டி இருக்கு, அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு வந்து என்னால் பதில் சொல்ல முடியலைங்க. ஓப்பனாக சொன்னால் யூடியூப்லேருந்து பிரச்சனை வருது. அதனால் நம்ம ஒன்று புது ஐடியா ஒன்று பண்ணுங்க. நான் பெருசாக இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண மாட்டேங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஐடியா போட்டாச்சு. நான் லேட் ரெஸ்பான்ஸ் தான், ஏன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம் அந்தளவு யூஸ் பண்ண வராது. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்துங்க ஆகாஷ் 525332ங்க. வண்டி நம்பரே வச்சுருக்கிறேன். 52 53 32ங்க. ஆகாஷ் 53 இல்லை 52 53 32. நான் வேணும்னா ஐடி சைடில் மென்ஷன் பண்ணுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அது தெரியாதுங்க அது எப்படின்னு, நான் போக போக அப்படியே கற்றுக்குறேன். நீங்கள் எதனா கேள்வி எதனா கேட்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் கேட்கலாம், நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேங்க. குயிக்கான ரெஸ்பான்ஸ் நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக நான் பண்ணுறேன். நம்ம அண்ணன் இதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. முழுசாக லோடு ஏற்றி முடிச்சாச்சுங்க. போயிட்டு வேமெண்ட்டில் போட்டு எவ்வளோ வெயிட் இருக்குது என்னன்னு பார்க்கலாங்க. பாத்திரம் மட்டும் எதுனா கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா திரும்ப வந்து ஏற்றணுங்க. சும்மா கறக்க முறக்கன்னு போகுது. பாயை கட்டி முடிச்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30ங்க. கையெல்லாம் ஃபுல்லாக ஊஸ்ட்டு. நைட்டு ஆமாடா, லைட் இருட்டை பார்த்தாவே தெரியாதாடா. ஆனால் வெளிச்சமாக இருக்குது. மூச்சே வாங்குதுங்க. நம்மளே மட்டும் பாய் கட்டுறக்க முடியல, இறக்கிறக்க முடியறதில்ல. ஹிந்திக்காரன மாதிரி ஆகணும் முதல்ல. ஒரே ஒரு சொல்யூஷன் பாக்கு போட்டு போட்டு முடிஞ்சா சரியாக போயிருங்க. ஜஸ்ட் ஃபார் பண்ணுங்க. அவர் மட்டும் அதே ஒரு குத்தமாக எடுத்து வந்துடுவாங்க. லோடு ஏற்றி நீ கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:47ங்க. அப்போ பகலில் இங்கெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க வியூவு. ஆனால் இப்போ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, இருட்டில் கபான்னு தெரியுது. அப்படியே நான் புறப்பட புறப்பட வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க.
தும்கூருக்கு இன்னொரு 110 கிலோமீட்டர் இருக்குங்க. மழை வேற விடாத அடிக்குதுங்க.
ஆமா, போர் ப்ராப்ளம் போர்.
சிலு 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 சிலுன்னு மழை வேற பெஞ்சுனே இருக்கு. கண்ணாடி மேலே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு தண்ணி இருக்குது.
ஏ பம்ப் பம்ப் பார்க்கலாமா?
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:45ங்க.
பம்ப் வரலாம்.
லோடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தாங்க லோடு. திருநெல்வேலி நோக்கி பயணங்க.
ஏ
தும்கூருக்கு இன்னொரு 100 கிலோமீட்டர் இருக்குங்க. பாட்டி வேற காத்தாலே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வரேனா பொறுமையா வரான் அப்படின்னு சொன்னான். சரி வாங்க, வந்தா இறக்கி விட்டுருங்களான்னு கேட்டான். இறக்கி விட்றோம் அப்படின்னுக்கிறாங்க. அப்படியே போலாங்க, அப்படியே பொறுமையா.
அதெல்லாம் வாங்கினா போதும்.
பெங்களூர் நைட்ஸ் ரோடு முடிஞ்சுங்க. எலக்ட்ரானிக் சிட்டி வந்தாச்சு. சில்லுன்னு இருக்குங்க கிளைமேட்டு, ஜிலு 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 ஜிலுன்னு. டைம் பார்த்தீங்கன்னா 6:12ங்க. நம்ம கூடயே வருதுங்க இந்த வண்டி. டிராஃபிக் ஓரளவு நல்லா தான் இருக்குது. ஹைதராபாத்துக்கு கொஞ்சம் டிராஃபிக் கூடுங்க, அது ஓட்டே முடியல. இதான பரவாயில்ல டிராஃபிக். ஜியோ பங்கில் போயிட்டு டீசல் ஃபுல் பண்ணுங்க. எவ்வளோ பிடிக்குது என்னன்னு பார்க்கணும், என்ன மைலேஜ் வருது அதெல்லாம் பார்க்கணுங்க. என்னோட சொந்த ஊர் ரெண்டு ஊருங்க. ஒன்று பெங்களூர் ஒன்று, இன்னொன்று தமிழ்நாடு தருமபுரி ஒன்றுங்க. ரெண்டு ஊர். பாயிண்ட்டுக்கு இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குங்க. நைட்டு இருந்து ஓட்டுருவேன் ஓட்டுருவேன், ஒன்றும் பாயிண்ட்டுக்கு போய் சேர முடியலங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆகுது. ஆல்ரெடி லோடு இறக்குறவங்களும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, லோடு ஏற்றுறவங்களும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயும் லேட் பண்ணலைங்க, வந்துனே தான் இருக்கிறாங்க. அங்கே எடுத்த வண்டி எங்கேயுமே நிற்கவே இல்லைங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரத்தில் பாயிண்ட்டுக்கு போயிருவோங்க. வெயில் சுள்ளுன்னு அடிக்குதுங்க. அங்கே சிலு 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 சிலுன்னு இருந்துச்சு, இங்கே சூடாக இருக்குதுங்க. மீனார்குளம் மார்க்கெட் பக்கம் வந்தாச்சுங்க. பாயிண்ட்டுக்கு ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்குங்க. ஆனால் வியூ எல்லாம் ஃபுல்லு பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக தண்ணியாக வேறு அருமையாக இருக்குது. ஹைட்டை மட்டும் பாருங்க எவ்வளோ ஹைட் ஆகுது. ஆனால் காய் இருக்குங்க மேலே, சரியான ஹைட்டு, அருமையா இருக்குங்க. வெற்றிகரமாக வெங்காயம் மூட்டை இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம் இல்லையா. ஆனால் அவசரப்பட்டாங்க, வாங்கடா வாங்கடா வாங்கடான்னு. இங்கே பார்த்தா பாதி இறக்கி விட்றோன்னு சொன்னுக்கிறாங்க, மீதி பாதி சாயந்தரம் இறக்கி விட்றாங்களா இடம் இருந்துச்சுன்னா. இல்லைன்னா நாளைக்கு காத்தால அன்லோட் கன்ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. பார்க்கலாங்க. ஆனால் பயங்கர வேகம் இறக்குறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுதுங்க. பார்க்கலாம் எவ்வளோ இறக்குறாங்க என்னன்னு.
சுத்தமான காற்றுங்க. போய் பாய் தள்ளலான்னு போய் தள்ளுறான், ஆளையே கீழே தள்ளிடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு காற்று. நம்ம வண்டி இன்னும் இவ்வளோ மட்டும் லோடு இறக்கலைங்க. மீதி எங்கெல்லாம் வெங்காயம் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 4:45. பாருங்க, சும்மா கும்முன்னு இருக்குது. நைட்டில் ஏல விடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுது. இன்னும் பகலில் இன்னும் அருமையாக இருக்குமா. அப்புறம் விடிகாலை ஒரு 4 மணி அந்த மாதிரி டைமில் பூசணுங்க. நம்மளுக்கு லோடு இறக்கலைங்க, இன்னும் அப்படியே தான் இருக்குது. காத்தால் தான். பாயை அவுத்து வச்சுங்க. மழை வேற லைட்டாக தூத்தல் போடுதுங்க. வேகமாக இறக்கி விட்டானா சரியாக போயிடும். எங்கள் மழையில கீழ மாட்டிக்க போகலான்னு தெரியல. லைட்டாக தூத்தல் விழுதுங்க, உங்களுக்கு தெரியுதா? லைட் லைட்டாக விழுது. இன்னும் இவ்வளோ இருக்குங்க. இறக்கி விட்டானா வேலை முடிஞ்சுச்சு. சரி பார்த்துக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:09 ஆகுதுங்க. ஹெவியான காற்றுங்க சாமி, உஸ்ஸுன்னு பாய்கையெல்லாம் கீழே தள்ளிடு போலக்குது. வெங்காயத்துக்கு பேர் வந்து பல்லாரின்னு இங்கே வச்சுக்கிறாங்க. பல்லாரின்னு சொல்கிறாங்க பெரிய வெங்காயத்தை. டைம் பார்த்தீங்கன்னா 11:45ங்க. ஸோ 10:45, 10 மணி 10:30. வெற்றிகரமாக லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. எம்டி வெயிட் எடுத்து போய் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுச்சுங்க. வியூ சூப்பராக இருக்குங்க. ஊஞ்சல் இங்கே வந்தால் நல்லா டைம் பாஸ் பண்ணிக்கலாமே. காற்று வேணா உசு உசுன்னு அடிச்சுனே இருக்குது. பேமெண்ட் போட்டுனே இருக்கிறேங்க. எம்டி வெயிட் கரெக்டாக வந்துச்சுன்னா, மூட்டை கரெக்டாக இருக்குது. எம்டி வெயிட் கரெக்டாக வந்துச்சுன்னா அப்படியே தூத்துக்குடி போகலாங்க. தூத்துக்குடி போய் தான் லோடு ஏற்றுற மாதிரி இருக்கும். இன்னும் லோடு இன்னும் செட் பண்ணல, பார்க்கலாம் பொறுமையாக பார்த்துக்கலாம்னு விட்டாச்சுங்க. இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிங்க. லோடு அதை இறக்கி முடிச்சுட்டு லோடு ஏற்றலாம்னு சொல்லி வந்தாங்க. அதுக்குள்ளே லோடு ஆஃபீஸுக்கு அடிச்சா இருக்குது அப்படின்னாங்க. அதனால இங்கேயே நிற்க வச்சுட்டோம். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாங்க. இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அதே மாதிரி அடுத்து என்ன லோடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்றோம். அன்போ ஆதரவும் எப்போ போல கொடுங்க, கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுங்க. சரிங்க, பார்க்கலாங்க, பாய்ங்க.